அனைவரையுமே நேசிக்க தெரிஞ்சவங்க. இவங்க இருக்கிற இடத்த ரொம்பவும் சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களுக்கு பொய் பேசுறது பிடிக்கவே பிடிக்காது. இவங்கக்கிட்டையுமே யாராவது பொய் சொன்னாங்களா அவங்களையும் பிடிக்காது. அவங்கள பற்றி யாராவது அபாண்டமாக சொல்லிட்டாங்கன்னா அவங்கள மதிக்கவும் மாட்டாங்க. அவங்க எவ்வளோ பெரிய செல்வந்தராக இருந்தாலுமே திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. இவங்களை மதித்து நடந்தா அவங்களுக்காக எந்த ஒரு செயலையுமே ரொம்பவும் தீவிரமாக இறங்கி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. ரொம்பவும் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இவங்களுக்கு கோபம் வந்துச்சுன்னா அந்த கோபம் சில நொடியிலேயே காணாம போயிடும். நம்பிக்கை துரோகம் செய்கிறவங்களையும் தன்னை அவமானப்படுத்தியவங்களையும் சாகிற வரைக்குமே மன்னிக்க மாட்டாங்க. இவங்க யாரு அப்படின்னு பார்த்தா இந்த மகரம் ராசி அன்பர்கள் தாங்க. சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட மகரம் ராசி அன்பர்களுக்கு மகரம் ராசியில் உள்ள உத்திரம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த மார்கழி மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலைகள் மூலம் உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் உருவாக போகுது, இது பத்தி தாங்க இந்த பதிவுல நாம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். கடந்த காலகட்டங்கள்ல பட்ட கஷ்டங்கள் கொஞ்சமா நஞ்சமா, சரியான தூக்கம் இல்லாம பணத்தால நிறைய அவதிப்பட்டு எப்படா நம்மளோட வாழ்க்கையில விடிவு காலம் வரப்போகுது அப்படின்னு ஏங்கி தவிச்ச மகரம் ராசி அன்பர்களுக்கு மார்கழி மாதத்தின் கிரகநிலைகள் எப்படி இருக்கு, உங்களோட 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே வாழ்க்கையில் கிடைக்க பெறும் பலன்கள் என்ன, என்ன மாதிரியான விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும், இது பத்தின முழுமையான தகவலையுமே பார்க்கலாம். மகரம் ராசி, இந்த ராசிக்குரிய கடவுள் பைரவர், சிவபெருமான். நீங்க இந்த 2 தெய்வத்தின் பலனை பெறுவதற்கு செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு செய்யறதுமே ரொம்பவும் சிறப்பான பலன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் சரவணபவ முருகா போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த முருகனோட அருளாலையும் சிவபெருமானின் அருளாலையும் உங்களோட வாழ்க்கையில இதுவரைக்கும் பட்டிருந்த கஷ்டங்கள் நீங்கி இனி வரக்கூடிய காலகட்டத்தில் கிடைக்க போகும் நன்மைகள் பலவும் உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில நிலைத்திருக்க நாங்கள் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். இந்த மகரம் ராசியில் இருக்காங்க இல்லையா, இவங்க மற்றவங்க மேலே எவ்வளவுதான் அன்பு வச்சாலும் சரி, பாசம் வச்சாலும் சரி, அந்த அன்பும் பாசமும் இவங்களுக்கு திரும்ப கிடைக்காது. அதற்காக அதை நினச்சி ரொம்பவும் வருத்தப்பட்டிருப்பீங்க. மற்றவங்களுக்கு எவ்வளவு நல்லது செஞ்சாலும் நீ என்ன செஞ்ச அப்படின்னு தான் உங்களை பார்த்து நிறைய பேர் கேட்டிருப்பாங்க. அதனால் உங்ககிட்ட நிறைய பேர் உதவிகள் கேட்டு அவங்களோட வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வந்திருப்பாங்க. ஆனால் உதவி செஞ்சு நீங்கள் அதே இடத்துல தான் இருந்திருப்பீங்க. பயமும் எதிர்மறை எண்ணங்களாலையும் உங்களோட மனதில் அவ்வப்போது ஒரு சிறிய பயம் இருக்கும். உங்களோட உறவுகளுக்கு மதிப்பு கொடுக்கும் இவங்களுக்கு உறவுகளால் எப்பொழுதுமே பிரச்சனை தாங்க வந்திருக்கும். ஆனாலும் கொஞ்ச நேரம் கழிச்சு வருத்தப்பட்டுட்டு அந்த விஷயத்திலிருந்து கடந்து போயிருப்பீங்க.
இவங்க கிட்ட பிரச்சனைகளை சொல்லி ஆறுதல் தேட நிறைய பேர் இருப்பாங்க. அதனால பலரை பத்தினும் நிறைய ரகசியங்கள் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை வெளியே கொஞ்சம் கூட கசிய விட மாட்டாங்க. ஏன்னா ரகசியத்தை கட்டி காக்கக்கூடியவங்களா இருப்பீங்க இந்த மகரம் ராசியை சேர்ந்தவங்க. இறை நம்பிக்கை இருக்குங்க, ஆன்மீகத்துல நாட்டமும் இருக்கும். நிறைய வருஷம் உங்களோட வாழ்க்கையில பட்ட கஷ்டங்களுமே துன்பங்களுமே ஒவ்வொரு பாடத்தையும் கற்றுக் கொடுத்துருக்கும். உங்களால் மற்றவங்க நல்ல நிலைமைக்கு வந்திருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு யாரும் நல்லது செய்ய முன்னோக்கி யாருமே வந்திருக்க மாட்டாங்க. பாசத்தால் பலன் அடையாத இந்த மகரம் ராசி அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு மார்கழி மாதத்துல கிரக நிலைகள் எப்படி இருக்கு, இதன் மூலம் ஏற்படும் பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, மார்கழி மாதத்துல சூரிய பகவான் இருக்காரு இல்லையா, அவரு தனுசு ராசியில பயணம் செய்யும் காலத்தை தான் தனுர் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. குளிர்காலம் தொடங்கும் மார்கழியில நவ கிரகங்களின் பயணத்தால் இந்த மகரம் ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தா, மார்கழி மாதத்துல சூரிய பகவான் தனுசு ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலம். மார்கழி 29ஆம் தேதி மகர ராசியில இடம் மாற போறார். செவ்வாய் பகவான் விருச்சிக ராசியில அமர போறார். செவ்வாய் 12ஆம் தேதி தனுசு ராசிக்கு செல்வார். புதன் விருச்சிக ராசியிலையும் 23ஆம் தேதி தனுசு ராசிக்கும் செல்வார். வியூகங்கள் மூலம் வெற்றிகளை காணும் மந்தத்தின் ஆதிக்கம் கொண்ட மகர ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு இந்த மார்கழியில எண்ணிய காரியம் எல்லாமே தடையின்றி நடக்குங்க. சின்ன சின்ன இடையூறுகள் வந்து உங்களோட மனதை அவ்வப்போது வேதனைப்படுத்தினாலுமே அதை கடந்து போகக்கூடிய ஒரு மனதில் புது தெம்பும் தைரியமும் உண்டாகும். தொழில் துறைகளில் கொஞ்சம் மந்தமான நிலை நீடிக்கும். வியாபாரம் அப்படிங்கிறது இது வரைக்கும் இருந்தது விடவே சிறப்பாக இருக்கும். செலவுக்கு சரியான பணம் அவ்வப்போது கையில் இருக்கும். அடுத்து வீட்டு விஷயத்துல அனாவசியமாக நீங்கள் செஞ்சிட்டு இருந்த செலவுகளை குறைச்சிக்கிறது நல்லது. வெளியூர் பயணத்தின் போதும் பணத்தையும் ஆவணத்தையுமே பத்திரமா வச்சுக்கிறது நல்லது. அரசாங்க ஊழியராக இருந்தால் மேல் அதிகாரிகள் மூலமாக அவ்வப்போது இடையூறு ஏற்படும். அதனால கவனமாக இருங்க. எந்திரம் சம்பந்தப்பட்ட தனியார் துறை ஊழியர்கள் கவனமாக உங்களோட பணிகளில் செயல்படுறது நல்லது. உங்களோட செயல்களால் மற்ற எல்லாராலையுமே போற்றப்படுகிற ராசி மகரம் ராசி. இந்த மாதம் நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளின் மூலமும் உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் பலவும் வந்து சேரும். வரவுக்கேற்ற செலவு இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை சாதித்து காட்டக்கூடிய திறமையும் சாமர்த்தியமும் உங்களுக்கு உண்டாகும். இதுவரைக்கும் இருந்ததை விடவே மனதைரியம் அதிகரிக்கும். ஆனாலும் செய்யாத தவறுக்கு மற்றவங்களால குற்றம் சாட்டப்படலாம். அதனால கவனமாக எச்சரிக்கையாக செயல்படணும் எந்த ஒரு விஷயத்துலையுமே.
கண் நோய், பித்தம், வாதம் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால உணவு முறையிலுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களோட வார்த்தைக்கு மற்றவங்க இடத்துல மதிப்பு இருக்கும். ஆனாலுமே மற்றவங்களோட செயல்களால் திடீர் திடீர்னு கோபம் வர மாதிரியான நிகழ்வுகள் இருக்கும். கோபத்தை கட்டுக்குள்ள வச்சுக்க பழக்கிக்கோங்க. ஏன்னா கோபத்தால் உங்களோட வாழ்க்கையில இது வரைக்கும் இழந்ததே போதும். எவ்வளவு சிறப்பான குணங்கள் இருந்தாலுமே இந்த கோபத்தால் உங்களோட வாழ்க்கையில நிறைய விஷயத்தை இழந்திருப்பீங்க. கட்டாயம் கோபத்தை குறைச்சிக்கோங்க. அதன் பிறகு குடும்ப செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே திடீர் திடீர்னு ஏதாவது சண்டை ஏற்படும் மாதிரியான வாய்ப்புகள் இருக்கும். மூன்றாம் நபரின் ஆலோசனையை கேட்காதீங்க. மூன்றாம் நபரின் தலையீட்டை உங்களோட குடும்ப விஷயத்துல நுழையவே விடாதீங்க. குடும்பம் பற்றிய கவலைகள் நீங்கும். உறவினர்கள், நண்பர்கள் கிட்ட பேசும் பொழுது கொஞ்சம் நிதானமாக பேசுறது நல்லதாக இருக்கும். நெருப்பு ஆயுதங்களை பயன்படுத்தும் பொழுதுமே நீங்கள் கவனமாக தாங்க இருக்கணும். உங்களோட பிள்ளைகள் இந்த மாதம் உங்களோட சொல்படி நடப்பாங்க. அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைய போறீங்க. தொழில் வியாபாரம் மூலம் நல்ல லாபம் உண்டாகும். வாக்கு வன்மையால தொழில் வியாபாரம் இதுவரைக்கும் இருந்ததை விடவே சிறப்பாக இருக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் கிடைப்பாங்க. பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல இருந்த தாமதம் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் பட்ட கஷ்டங்களை, கடன்களை எல்லாம் எப்படி அடைக்க போகிறோம்னு நினச்சிட்டு இருந்த உங்களுக்கு உங்களோட ஒவ்வொரு தொழில் முன்னேற்றமுமே சிறப்பான பலன்களை கொடுக்கறதன் மூலம் கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்புகள் வந்து சேரும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்காலத்திற்காக சேமிப்பு தொடங்குறது அப்படிங்கிறது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். அந்த சேமிப்புமே தக்க சமயத்தில் உங்களுக்கு பேர் உதவியாக அமையுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் உங்களோட திறமையான செயல்பாட்டால் பாராட்டு பெறக்கூடிய அம்சங்கள் நிறைந்து காணப்படுது இந்த மாதம். சக ஊழியர்களோட ஆதரவு அதிகரிக்கும். மேலிடத்தின் கனிவான பார்வை உங்கள் மீது விழும். உங்களோட கருத்துக்கு மாற்று கருத்து ஏற்படாது. உங்களோட திறமையான செயல்களால் பாராட்டை பெறக்கூடிய மாதமாக அமைய போகுது. பெண்களுக்கு புதிய தொடர்புகள் மூலம் நல்ல லாபம் உண்டாகும். மனம் மகிழும்படியான நிகழ்ச்சிகள் நடக்கும். உங்களோட வீட்டில் இருக்கிறவங்களுமே நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படிங்கிறத முழுமையாக புரிஞ்சுக்குவாங்க. உங்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய காலமாக இந்த மாதம் மாறப்போகுது. அதன் பிறகு மாணவர்களுக்கு நீங்கள் திறமையாக செயல்பட்டால் கட்டாயமாக உங்களோட கல்வியில் முன்னேற்றம் காண முடியுங்க. கூடுதல் நேரம் ஒதுக்கி படிக்கிறது நல்லது. மேல் படிப்பிற்காக நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்களில் உங்களுக்கு சாதகமாக அமையும். கலைத்துறையில் இருக்கிற நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல வரவுகள் வந்து சேரும். புதிய வாய்ப்புகளுமே நிறைய கிடைக்கும். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளுமே இந்த மாதம் அமையும். உங்களுக்கு இதுவரைக்கும் உடல் நலனில் இருந்த கோளாறுகள் நீங்கி மருத்துவ செலவுகள் குறைந்து காணப்படும்.
அதன் பிறகு அரசியல் துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் நிறைய கை கொடுக்கும். எந்த கொள்முதலையுமே தயக்கமின்றி நீங்க தைரியமா செய்யலாங்க. வியாபாரம் பெருகும். வியாபாரத்தில் இருந்த போட்டியாளர்கள் விலகி உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இந்த மார்கழி மாதம் அமைய போகுது. உங்களோட வாழ்க்கையில நீங்க கவனமா இருக்கணும், கவனமா இருக்கணும் நிறைய விஷயத்துல சொல்லியிருக்கோம். இந்த மாதிரியான பாதிப்புகள் உங்களை தொடராம இருக்க பரிகாரமா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, சனிக்கிழமையில ஆஞ்சநேயரை வழிபட்டு வருவதன் மூலம் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். உங்களோட மனதுல புது தெம்பும் தைரியமும் உண்டாக்கும் வாய்ப்பை ஆஞ்சநேயர் பகவான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பார். ஆஞ்சநேயரின் அருளால் இந்த மார்கழியில் இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு பலனான சிறப்பாக பல வாய்ப்புகள் அமையுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவில் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும், அந்த விஷயத்துக்கு பரிகாரமாக என்ன பண்ணணும், இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு பலனாக என்ன மாதிரியான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற முழுமையான தகவலையுமே இந்த பதிவில் நாம் பார்த்தோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.